எல்லோருக்கும் வணக்கம். சாயிபாபாவின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். மிக எளிமையான பொன்மொழி. The greatest wealth is contentment. மிகப்பெரிய சொத்து என்கிறார், நாம் நிறைவுடன் வாழ்வது. இது போதும், இதுக்கு மேல் தேவையில்லை, இருப்பது போதும் என்று ஒரு நிறைந்த மனதுடன் வாழ்வது, இதுதான் மிகப்பெரிய சொத்து என்கிறார் சாயிபாபா. அவர் மீண்டும் செய்கிறார், the greatest poverty is living with discontentment. மிகவும் ஏழ்மை நிலை எது? எதுவும் திருப்தி இல்லாமல் வாழ்வது. எனக்கு இது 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 இருந்தால் இது வேணும், அது வேணும், இது இருந்தால் நல்லது, அது இருந்தால் நல்லது என்று திருப்தி இல்லாமல் வாழ்வது the greatest poverty. ஏழ்மை என்பது எது? நாம் எப்பொழுதும் எதையாவது ஒன்று ஏங்கிக் கொண்டே வாழ்வது. இது இருந்தால் நல்லா இருக்குமே, அது இருந்தால் நல்லா இருக்குமே, அது நம்மிடம் இல்லையே, இது நம்மிடம் இல்லை என்று திருப்தி இல்லாமல் வாழ்வது ஏழ்மையான நிலையில் வாழ்வது. மிகுந்த பணத்துடன் சொத்துடன் வாழ் வாழ்க்கை எது? நமக்கு இந்த மன நிறைவுடன் வாழ்வது. எனக்கு இருப்பது போதும், எனக்கு எல்லாவற்றையும் இறைவன் எனக்கு கொடுத்திருக்கிறான், எனக்கு தேவையான எல்லாவற்றையும் இறைவன் எனக்கு கொடுத்திருக்கிறான், இதுவே எனக்கு போதும், இதற்கு மேல் எனக்கு எதுவும் தேவையில்லை. அப்படி தேவைப்பட்டால் இறைவன் எனக்கு எப்பொழுது வேணுமோ அப்பொழுது கொடுப்பார், இதில் எனக்கு முழுமையாக நம்பிக்கை என்று மன நிறைவுடன் வாழ்வதே மிகுந்த ஒரு செல்வந்தரின் வாழ்க்கை போன்றது. ஏழ்மையுடன் வாழ்வது எது? எதுவும் இது வேணுமே அது வேணுமே என்று ஏங்கிக் கொண்டே வாழ்வது ஏழ்மையான வாழ்க்கை. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நிலையில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.